பெருமையை மட்டும் பேசுவதற்கு நாம சங்கமோ கட்சியோ தொடங்கல. பெருமைகள் இருக்கு, அந்த பெருமைகளுக்குரியவனா நீ இன்னைக்கு இருக்கியா?
ஆனால் இதில் ஒரு குறிப்பிட்ட சங்கம் என்ன பண்ணுது, இந்த வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தை தான் எதிர்ப்பாக செயல்படுறாங்க. இவங்க என்ன செஞ்சாலும் அதை வந்து சுட்டி காட்டுறது, பின்புலத்தில் வந்து விமர்சிக்கிறது.
திருத்திக்கணும். குறிப்பிட்ட சங்கம் இல்லை, எண்பத்தெட்டு சங்கமுமே வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்துக்கு எதிரானதான் வந்து உருவாக்குறாங்க.
ஆமாம், மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க கட்சியில் பயணிக்கிறாங்க. என்னப்பா அவங்க அது தமிழர் தேசம்னு சொல்கிறாங்க, ஆனால் மாநாடை பாரு முத்தரையர்கள்னு வச்சுட்டாங்க, இப்போ சாதிய பக்கம் போயிட்டாங்களோ.
முத்திரையர்களுக்கான அரசியல் இன்னைக்கு வந்து நிச்சயமா இல்லை. இந்த குரலற்ற சமூகத்துக்காக பேசுவதற்காக அத்துணை தமிழ் குடிகளும் ஒருங்கிணைந்து பேசணும். அங்கதான் வெற்றியே இருக்கு. ஒரு சாதியா மாநாடு போடுறது மட்டும் பிரச்சனை கிடையாது. பாதிக்கப்படுற ஒரு சாதிக்கு இன்னும் பிற சமூகங்களுடைய ஆதரவோட சேர்த்து நாம் அதை கொண்டு போகணும். அதுதான் பெரிய வெற்றி.
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே. இப்போ வந்து நம்ம வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமாக மதுரையில் ஒரு பெரிய அளவில் ஒரு மாநாடு நடத்தணும், வளையர் வாழ்வுரிமை மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க.
அந்த மாநாட்டில் இந்த சமூகத்துக்கு, அந்த மாநாட்டு மூலமாக அந்த சமூகத்துக்கு என்னென்ன நடந்துச்சு அதுக்கப்புறம்?
ம் வளையர் வாழ்வுரிமை மாநாட்டினுடைய நோக்கமே எதன் பெயரால், அதாவது அந்த வளையருங்கிற பெயர் வந்து இழிவு கிடையாது. ஆனால் எதன் பெயரால் இழிவுபடுத்தப்படுகிறான், எந்த பெயரை சொல்ல மறுக்கிறான் அல்லது சொல்ல கூச்சப்படுகிறானோ அதே பெயரை தமிழகம் முழுக்க நான் சொல்லுவேன். அதாவது ரெட்டமலை சீனிவாசனார் சொன்னதுதான், பறையன் என்பது இழிவு இழிவா, அதே பெயரை நீ உயர்த்தி சொல், உறக்கச் சொல் அப்படின்னு சொன்னார்ல. அது போல வளையர் என்பது இழிவு கிடையாது, வளையர் தான் வரலாறு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துற விதமா தென்னகத்துல பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத உணர்த்துற விதமாக அந்த மாநாட்டை நடத்தணும். அதற்கு பிறகு இன்னைக்கு எல்லாருமே மார்தட்டி சொல்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், இன்னும் பிற மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் நெஞ்சை நிமிர்த்தி சொல்கிற அளவுக்கு அந்த வளையர் வளையர் அப்படிங்கிற பெயரை சொல்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க. இதை தாண்டி இன்னைக்கு சதய விழா, உங்க முடிஞ்ச சதய விழா உங்களுக்கு தெரியும், இந்த வருடம் எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கெல்லாம் எது காரணம் அப்படின்னா வளையர் வாழ்வுரிமை மாநாடு தான். இதுக்கு முன்னாடி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சதய விழா உங்களுக்கு தெரியும், அது எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ இன்னைக்கு திமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எல்லாரும் முத்தரையர் வாக்குகளை பற்றி பேசுகிறாங்க, முத்திரையர்களை பற்றி பேசுகிறாங்க, முத்திரையர்கள் பேசுபொருளாக ஆகியிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வளையர் வாழ்வுரிமை மாநாடு.
கண்டிப்பாண்ணே. இப்போ நம்ம இதெல்லாம் செஞ்சதோட விளைவு தான் இன்னைக்கு வந்து முத்தரையர்ங்கிறத அத்தனை அரசியல்வாதிகளும் பேசுகிறாங்க. அது நம்ம பா கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக
அதை இப்போ நம்ம இவர் இப்படியெல்லாம் மக்களை திரட்டி நாங்கள் இவ்வளோ பெரும்பான்மையாக வாழ்கிறோம்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு வந்து தபால் தலை வெளியிடுற அளவு இந்த சமூகம் வளர்ந்து நிற்கிது.
தபால் தலை தபால் தலை வெளியிடுறாங்க, தபால் தலை நாங்கள் தான் வெளியிட வச்சோம்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. ஒருத்தங்க தபால் தலை வெளியிட்டதுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தர் நாங்கள் கொள்கை தலைவராக நாங்கள் வந்து எங்களுடைய முன்னோராக நாங்கள் வைத்திருக்கிறோம் அவருன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் போட்டி போட்டுக்கொண்டு முத்திரையர்களை பேசுவதற்கு காரணம் சமநீதி போராளிகளுடைய உழைப்பு. அதற்கு ஒரு முதல் படிக்கட்டாக அமைஞ்சுதான் வளையர் வாழ்வுரிமை மாநாடு.
கண்டிப்பாக. இப்போ வந்து இந்த சாதியை கண்டுக்காமல் இருந்தவங்க இன்னைக்கு இந்த சாதியை வச்சுக்கிட்டா நமக்கு ஓட்டு வரும் அப்படிங்கிற அளவு கொண்டு வந்து விட்டது, நிரூபிச்சது வீரமுத்தரையர்.
நிரூபிச்சிருக்கோம், இதை நிரூபிச்சிருக்கோம்.
இந்த சமூகம் பெரும்பான்மையான சமூகம், இவர்களுக்கும் ஒரு தலைமை இருக்கு, இவங்களும் ஒன்றாக திரளுவார்கள், ஒரு தலைமையின் கீழே திரளுவார்கள் அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணியிருக்கோம். அதன் மூலமா
இப்போ இந்த சாதிக்குன்னு எண்பத்தெட்டு சங்கத்துக்கு மேலே இருக்குன்னு நம்ம நிறைய மேடையில் பேசியிருக்கோண்ணே. இந்த எண்பத்தெட்டு சங்கத்தோட நோக்கம் என்னன்னு தெரியல. ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட சங்கம் என்ன பண்ணுது, இந்த வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தை தான் எதிர்ப்பாக செயல்படுறாங்க. இவங்க என்ன செஞ்சாலும் அதை வந்து சுட்டி காட்டுறது, பின்புலத்தில் வந்து விமர்சிக்கிறது.
திருத்திக்கணும். குறிப்பிட்ட சங்கம் இல்லை, எண்பத்தெட்டு சங்கமுமே வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்துக்கு எதிரான தான் வந்து உருவாக்குறாங்க.
நான் பத்து பேர் அடித்த டானாங்கிறது, நான் அடித்த பத்து பேர்
ஆமா, அதான் சினிமாவில் வர்ற வசனம் மாதிரி.
அது மாதிரி.
அது என்ன காரணம்னா, நாம வைக்கிற கருத்தியல் அது மாதிரி புரட்சிகரமான கருத்தியல். இது வரைக்கும் யாரும் பேசாத, யாரும் பேச துணியாத அந்த கருத்துக்களை இந்த சமுதாய விடுதலைக்காக நாம வைக்கிறோம்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அவர்கள்லாம் இருந்து நம்ம வித்தியாசப்பட்டு தெரிகிறோம்.
அதான்.
சங்கம் அப்படின்னா எதுக்குன்னா ஜாதகம் பார்க்கறதுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கும் கல்யாணத்துக்கும் காது குத்துக்கும் போய்கிட்டு இருந்த நாளை மாற்றி தினந்தோறும் மக்கள் சந்திப்பு, வருடம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளையும் மக்களை சந்திக்கிறது. இது போல எந்த தலைவர் இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கிராமத்தை சந்திச்சு முடிக்க போறார்.
கண்டிப்பா. போன மாநாடு
எண்பத்தி எட்டு சங்கத்துல ஏதாவது ஒரு தலைவர் நாலு கிராமங்கள்ல நேரடியா போய் களத்துல நின்றுப்பாரான்னு சொல்லுங்க, வாய்ப்பு இருக்காது.
இல்லைண்ணே, வாய்ப்பு இல்லை.
அப்ப நம்மளை பார்த்தா வித்தியாசப்பட்டு தான் தெரியும்.
கண்டிப்பா.
ஆமா, அதான் விஷயம்.
பத்து பேர் சேர்ந்து ஒருத்தன் எடுத்தா வந்தான் தலைவங்கிற மாதிரி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் தான் அந்த மக்களுக்கான தலைமை.
ஆமா, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் அதற்கு பின் வருவதற்கு முன் இப்படிதான் முத்தரையருடைய வரலாற்றையே எழுதணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அதன் பிறகு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதனாலதான் இவன் இந்த மக்களை விடுதலை பாதையை நோக்கி கொண்டு போறான், இவன் வித்தியாசமா செயல்படுறான் அப்படின்னு நம்மளை எதிர்க்கிறாங்க, அவதூறுகளை அள்ளி வீசுறாங்க.
அதாவது இப்போ மற்ற சங்கங்கள்லாம் செஞ்சது வந்து மாற்று சமூகத்துக்கு எதிராக நம்மளை வந்து தயார்படுத்துவாங்க. உன் சாதி பெருமையை பேசி பெருமையை பேசி இந்த சாதி இப்படி, நீ அவனுக்கு எதிரி இவனுக்கு எதிரி.
வெறும் வெறும் பெருமையை மட்டும் பேசுவதற்கு நாம சங்கமோ கட்சியோ தொடங்கல.
ஆ
பெருமைகள் இருக்கு, அந்த பெருமைகளுக்குரியவனா நீ இன்னைக்கு இருக்கியா?
கண்டிப்பா.
அதை பேசுறதுக்காக தான் நம்ம அதை அந்த அவலங்களை பேசுவதற்காக தான் தொடங்கப்பட்டது தான் இந்த இயக்கம்.
அடுத்த மாநாடு இப்போ அஞ்சு வருஷத்துக்கு கடந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நடத்துகிறோம். இப்போ முத்தரையர்களின் அரசியல் அதிகாரம் மீட்பு இப்போ கட்சியாக வளர்ந்து வந்து நிற்கிறோம். தினந்தோறும் மக்கள் பிரச்சனைக்கு போகிறோம், ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் களத்தில் நிற்கிறோம். இப்போ இந்த ச முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு, இந்த முத்தரையர்களின் அப்படிங்கிற வார்த்தை என்ன? இப்போ நம்ம கட்சியாக இருந்தால் அனைத்து சமூகத்துக்கு வேலை செய்ய போகிறோம். அப்போ நம்ம ஏன் அந்த முத்தரையர்கள்னு வைக்கணும்? அது இது நம்ம கட்சிக்குள்ளே நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது.
நிச்சயமா சரியானது.
ஏன்னா மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க கட்சியில் பயணிக்கிறாங்க. என்னப்பா அவங்க வந்து தமிழர் தேசம்னு சொல்கிறாங்க, ஆனால் மாநாடை பாரு முத்தரையர்கள்னு வச்சுட்டாங்க, இப்போ சாதி பக்கம் போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்கல்ல.
நிச்சயமாக நாம என்ன சொல்லுவோம், கட்சியினுடைய உயிர் கொள்கையை இது எந்த சாதிக்கான கட்சி அப்படின்னா, பாதிக்கப்படுகிறவன் என்ன சாதியோ அந்த சாதிக்கானவன் தான் இந்த கட்சிக்காரன், பாதிக்கப்படுகிறவர் யாரோ அவன் என்னுடைய சாதிக்காரன் அப்படிங்கிற கொள்கையின் அடிப்படையில தான் நாம நிற்கிறோம்.
அவங்களுக்கான
இன்னைக்கு தமிழகத்துல ஒரு பெரும்பான்மை மக்கள் தொகையை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளான அரசியல் ரீதியாக, சமூக நிலையில, பொருளாதார நிலையில பெரிய அளவில் பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய சமூகமாக முத்தரையர் சமூகம் இருக்கு. அதனால அந்த சமூகத்துக்காக நாம சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதன் அடிப்படை தான் குரலற்ற அத்துணை சமூகங்களுக்கும் பேசுறதுக்காக தான் நாம இயக்கம் கண்டிருக்கோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் முதல்ல முன்னுரிமையா முத்திரையர்களுக்கான அரசியல் இன்னைக்கு வந்து நிச்சயமா இல்லை. அதை அடுத்து பேசுவோம், அதாவது நிறையா பேசுவோம்.
கண்டிப்பா.
அப்போ யார் பாதிக்கப்படுறானோ அவனுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் தான் முத்தரையர் முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு. அதுவும் எப்படி இருக்கணும்னா, இந்த குரலற்ற சமூகத்துக்காக பேசுவதற்காக அத்துணை தமிழ் குடிகளும் ஒருங்கிணைந்து பேசணும். அங்கதான் வெற்றியே இருக்கு. ஒரு சாதியா மாநாடு போடுறது மட்டும் பிரச்சனை கிடையாது.
ஆமா.
பாதிக்கப்படுற ஒரு சாதிக்கு இன்னும் பிற சமூகங்களுடைய ஆதரவோட சேர்த்து நாம் அதை கொண்டு போகணும். அதுதான் பெரிய வெற்றி. அந்த அடிப்படையில தமிழர் தேசம் தலைமையினுடைய வெற்றி மாபெரும் வெற்றி. அது
இப்ப நடக்க போற இந்த மாநாட்டுல மாற்று சமூகத்திலையும் கலந்துக்க போறாங்க.
நிச்சயமாக தொண்ணூறு சதவீதம் முத்தரையர்கள் கலந்துக்கிறாங்கன்னா பத்து சதவீதம் மாற்று சமூகத்தை சேர்ந்தவரும் கலந்துக்குவாங்க. இதுல பார்வையாளர்களா எண்ணற்ற பேர் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் கலந்துக்குவாங்க. அவங்களுடைய ஆதரவும் நமக்கு இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ சமூகங்கள், உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லலாம், தேவேந்திர வேளாளர் சமூகத்திலிருந்து, இன்னும் பிற சமூகத்திலிருந்து, யாதவர் சமூகத்திலிருந்து, இப்படி ஒவ்வொரு சமூகத்திலிருந்தும் நமக்கான ஆதரவு குரல் வந்துகிட்டே இருக்கு. எல்லா இடத்துலையும் வந்து தலைவரை வந்து பேசுறதுக்கு கூப்பிடுறாங்க, தன்னுடைய நிகழ்ச்சிகளில் சிறப்பு அழைப்பாளராக கூப்பிடுறாங்க, தங்களுடைய கூட்டங்களில் த தங்களுடைய அரசியல் இயக்கங்களில் கலந்துக்க சொல்லி பேசுறாங்க. அப்படின்னா காரணம் என்னன்னா, எல்லாத்துக்கும் சமநீதி போராளி அவர்களுடைய உழைப்பு தெரிஞ்சிருக்கு. அவர் மக்களை ஒரு தலைமை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையை சரியாக கொண்டு போயிட்டு இருக்காருங்கிறது தெரிஞ்சிருக்கு. அதனால எல்லாத்துடைய ஆதரவையும் கொண்டு வந்ததுல தமிழர் தேசம் கட்சியுடைய பங்கு மிகப்பெரியது.
இந்த போலி முகநூல் கணக்குகள் மூலமா பாத்தீங்கன்னா முன்னாடி என்ன பேசுறோமோ அதை எடுத்து ஒரு கிளிப்பு மாதிரி வச்சு அடுத்து திருப்பி நம்ம பேசணும், அதை வச்சு நம்மளை ரொம்ப விமர்சிக்கிறாங்கல்ல, நம்ம நம்ம க அமைப்பை ரொம்ப விமர்சிக்கிறாங்கல்ல, அது எதனால? ஆனா அது யார் விமர்சிக்கிறாங்க என்னன்னு தெரியல. இது இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
பெரிய அளவில் வளர்ந்துருக்கும்னு நினச்சிருக்கோம். பெரிய அளவில் வளர்ந்துருக்கும்.
விமர்சனங்கள்
விமர்சனங்களை தான் நம்ம வந்து உயர்த்தும். அதுபோல் அவதூறுகளுக்கு என்றைக்குமே செவிசாய்க்க வேண்டிய தேவையில்லை. விமர்சனங்களுக்கு செவிசாய்க்கலாம், அவதூறுகளுக்கு வந்து செவிசாய்க்க வேண்டிய தேவையில்லை. அது நம்மளுடைய நோக்கத்தை, ஆமாம், நம்முடைய நோக்கத்தை சிதைக்கக்கூடிய வேலை அதெல்லாம், அதை கண்டுக்கூடாது.
இதெல்லாம் அவதூறு தான், அது விமர்சனம் கிடையாது, அவதூறு.
அப்படி பார்த்தா ஐயா ஸ்டாலின், ஐயா எடப்பாடியார், முக்கியமான தலைவர்கள் எத்தனையோ பேரை எப்படி எப்படியோ போடுறான். அவங்கள பற்றி அவங்களாம் இதை பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம போகிற பாதை போய் சேர முடியாது. அதனால அது அதை பற்றி நம்ம கவனம் செலுத்த தேவையில்லை.
இப்போ இப்போ தலைவர் வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் போறாரு, எல்லா கிராமத்துக்கும் போறாரு. போறதுக்கு முன்னாடி நீங்க அந்த அந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் ஆய்வு பண்றீங்க. அப்போ தலைவர் போறதுக்கு முன்னாடி அந்த கிராமம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா தலைவர் போகும்போது அந்த வீடியோ வருது, போட்டோ வருது, அதெல்லாம் பார்க்குறோம், அந்த கிராமங்கள்ல யார் யார் இருக்காங்கன்னு. ஆனா நீங்க முன்னாடி போகும்போது அங்க கிராமங்கள் எப்படி இருக்கு, அந்த நீங்க புதுசா நீங்க தான் போறீங்க முதல்ல.
இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வளையர் வாழ்வுரிமை மாநாட்டுக்கு சந்திக்கும் போது நம்ம ஒரு பெரிய கட்டமைப்போட போகலை, கூப்பிடுற இடத்துக்குலாம் போகும். தலைவர் இந்த பகுதிக்கு வரணும், இந்த இன்னைக்கு இந்த ஒன்றியம் வரணும் அப்படின்னாருன்னா அந்த பகுதியில் ஒரு பத்து கிராமத்தை ஏற்பாடு பண்ணிட்டு ஒரு பொறுப்பாளர் சொல்கிறாங்கன்னா நேராக போயிடுவார். இப்போ அப்படி கிடையாது. நமக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது. எல்லா இடத்துலையும் மாவட்ட செயலாளர் இருக்காங்க, ஒன்றிய செயலாளர் இருக்காங்க, கிளை செயலாளர் வரையும் எல்லாரும் இருக்காங்க. அப்போ என்னன்னா அந்த முன்னேற்பாடுகளை திட்டமிடணும். அப்போ ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகும்போது எந்த கிராமம் எந்த வழியாக போகிறாரு, எவ்வளோ பேர் எத்தனை கிராமத்தை சந்திக்கிறாரு, இந்த மாதிரி திட்டமிடுறதுக்கு நம்ம போகிறோம். அப்போ கிராமங்களில் உள்ள பெரியவர்களையும் சந்திக்கிறோம், தலைவர் வர்றாருங்கிறத சொல்கிறது. அப்போ அவங்கள்ட்ட இருக்க எழுச்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம போகும்போது, இப்போ நான் வந்து ஒரு மத விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கேன், அடுத்து மதுரை மாவட்டம் வர போகிறோன்னா அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அடுத்து எப்போ வர போகிறீங்க, தலைவர் எப்போ வராரு, எந்த தேதியில் வராரு அப்படின்னு கேட்குறாங்க. பொறுப்பாளர் கேட்குறது கூட வந்து இயல்பு. நாம் வந்து கிராமத்துக்கு போகும்போது என்னைக்கு வராரு தலைவர், சிறப்பாக ஏற்பாடு பண்ணிடுவோம், என்னென்ன செய்யணும், இதை பண்ணுறோம், மாலை கட்டுறோம், நாங்கள் இதை அடுத்து வெடி வைக்கிறோம், இதை செய்கிறோம், இவ்வளோ பேர் கலந்துக்குருவோம், மாநாட்டுக்கு இத்தனை வண்டியில் வருவோம், அப்படி அவங்க பேசுறது இந்த சமூகத்திற்கான ஒற்றை தலைமை அது தமிழர் தேசம் தலைமை தான், அண்ணன் சமநீதி போராளி அவர்கள் தான் அப்படிங்கிறது கிராமத்தில் வேரூன்றி இருக்கு. நீங்கள் வெறும் இணையதளங்களை பார்த்துட்டு மட்டும் எதையும் முடிவு பண்ணக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேன், விமர்சனங்களுக்கு செவி சாய்க்கலாம், அவதூறுகளுக்கு என்றைக்குமே செவி சாய்க்க கூடாது.
சரி சரி.
நாம களத்தில் நிற்கக்கூடிய ஆள் களத்தில் நம்மளை ஏற்றுக்கிட்டான், ஏற்றுக்கிட்டங்காட்டி தான் திருமயத்தில் பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பேர் ஓட்டு போட்டிருக்கான். இன்னைக்கு சூழ்நிலைக்கு அதிமுக திமுக மிகப்பெரிய பணபலத்தை எதிர்த்து ஒரு பதினஞ்சாயிரம் வாக்குகளை ஒரு சாமானியன், ஒரு ஏழை விவசாயினுடைய மகன் வாங்குவதுங்கிறது ரொம்ப அரிதிலும் அரிது.
கண்டிப்பா.
அப்படி கிராமத்தில் மக்களுடைய மனதில் மனதில் வந்து வென்றவர் தான் சமநீதி போராளி அவர்கள். அதனால் நல்ல எழுச்சியாக இருக்குது, மிகப்பெரிய மாபெரும் வெற்றி மாநாடு அந்த மாநாடு அமையும்.
இப்போ வளையர் வாழ்வுரிமை மாநாட்டத்தை காட்டிலும் அதிக அளவில் எங்கள் மக்கள் திரள்வாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், நிச்சயமா அந்த மாநாட்டினுடைய சாதனையை நாமளே முறியடிக்கிற விதமாக இருக்கும்.
இப்போ மாநாடு திடல் பூமி பூஜை போட்டிருக்கோம். மாநாடு திடல் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு உங்களுக்கு?
மாநாடு நம்ம வந்து மாநாடு திருச்சியிலன்னு முடிவு பண்ணோடனே சில இடங்களை எப்போவுமே பொதுவாக கூட்டம் போடக்கூடிய இடங்கள், மாநாடுகள் நடத்தக்கூடிய இடங்கள்னு திருச்சியில் இருக்குது. அந்த இடங்கள்லாம் பார்த்தோம். பொருளாதார ரீதியாக சரியில்லாமல், சில இந்த இட அமைப்புகள் சரியில்லாமல், இதெல்லாம் நம்ம அதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம இறுதியாக அந்த உறுதி பண்ணது தான் இந்த ஆலம்பட்டி புதூரில் இருக்க இடம். மிக பிரம்மாண்டமாக இருக்கும். விசாலான விசாலமான பகுதியாக ஐம்பத்தி நாலு ஏக்கர். இன்னைக்கு இந்த அளவில் பெரிய இவ்வளோ பெரிய பரப்பளவில் யாரும் மாநாடு போட்டிருக்க மாட்டாங்க. நாம் தமிழர் தேசம் கட்சியாக முதல் மாநாடு முத்தரையர்களுடைய அரசியல் அதிகார மீட்பு மாநாடு ஐம்பத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் அமையுது. கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் நம்முடைய இலக்கு. ஆனால் பத்து லட்சம் பேர் கலந்துக்குவாங்க, இலக்கை தாண்டி கலந்துக்குவாங்க.
இலக்கை தாண்டி கலந்துக்குவாங்க.
நாம் வந்து அஞ்சு லட்சம் பேர்னு எல்லா இடத்துலையும் பேசுகிறோம், நிச்சயமாக அது பத்து லட்சம் பேர் கலந்துக்குவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் மக்களுடைய எழுச்சி அப்படி இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்ததுனால, களத்தில் நின்று பார்த்ததுனால நம்ம அதை சொல்கிறோம். அந்த திடலும் பத்து லட்சம் பேர் கலந்துக்கிட்டால் நிறக்கக்கூடிய திரளாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு தான் இடத்த வந்து தயார் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு ஏற்பாடுகள் இருக்கும். இன்னையிலேருந்து தான் இன்னைக்கு தான் பூஜை போட்டிருக்கோம். ஏற்பாடுகள்லாம் இனிமேல் துவங்குவோம்.
இப்போ திருச்சி இருக்கிறது, திருச்சியிலேருந்து ரொம்ப தொலைவாக தெரியுது மாநாடு நடக்கிற இடம்.
ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். ஏன்னா இன்னொன்று, திருச்சிக்குள்ளவே போட்டாலும் நிறையா நாம் நம்முடைய அரசியல் அதிகார மீட்புக்காக இந்த மாநாட்டை நடத்துகிறோம். அது யாருக்கும் தொல்லையாக அமைஞ்சிடக்கூடாது.
கண்டிப்பா.
நாம் வந்து மாநாடு நடத்தி அது பெரிய தாக்கத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக சிட்டிக்குள்ளே போடும்போது மாநகர பகுதிகளில் பெரிய போக்குவரத்து நெரிசலையோ அந்த மாதிரி எதுவும் ஏற்படுத்திடக்கூடாது. இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். நமக்கு வந்து காவல்துறையும் முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மற்ற பகுதியிலேருந்து எல்லாமே ம பொதுமக்களும் நல்லா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இது ஒரு வெளியில் திருச்சியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், திருச்சி தான், திருச்சி பகுதி தான், அதுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் எளிமையாக அணுகலாம்.
கண்டிப்பா.
மற்ற எல்லா பகுதிகளும் திண்டுக்கல் பகுதியிலேருந்து வர்றவங்க, சவுத் சைடில் நீங்கள் தெற்கு பகுதியிலேருந்து வர்றவங்க எல்லாருமே மதுரை, திண்டுக்கல், தேனி அந்த பகுதியிலேருந்து வர்றவங்களுக்கு தனியாக அந்த ச ஒரு வழி இருக்குது, அங்கிட்டு வரலாம். அதே போல் சென்ட்ரல் ஜோன்லேருந்து வரக்கூடியவங்க இங்கிட்டு நம்ம தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த பகுதியிலேருந்து வரக்கூடியவங்களாம் தனியாக. இது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வரக்கூடிய இடமா அது இருக்குது. பார்க்கிங்கும் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து வாகனம் நிறுத்தத்துக்கு தனியாக பிளான் பண்ணியிருக்கோம். அதில் எந்த நெரிசலும் வராத அளவுக்கு இருக்கும்.
பா பாதுகாப்பு முன்னேற்பாடெல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் எல்லாமே இருக்கும், எல்லா முன்னேற்பாடுகளையும். ஏன்னா நாம் இதுக்கு முன்னாடியே ரெண்டு மாநாடுகளை மிக நேர்த்தியாக நடத்தியிருக்கோம். எந்த ஒரு சிறு வழக்குகள் கூட இல்லாமல் நடத்தியிருக்கோம். மிக நேர்த்தியான முன்னேற்பாடுகளோடு நடத்தியிருக்கோம். முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அன்றைய முதலமைச்சர், அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சியவே ரொம்ப சிறப்பான ஏற்பாடுன்னு சொல்லிட்டு போன அளவுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால இந்த எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லாத்துக்கும் சரியான திட்டமிடலோட போயிட்டு இருக்கு.
இப்போ இந்த மாநாட்டில் வந்து சிறப்பு அழைப்பாளராக யாராவது கலந்துக்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கு?
நிச்சயமாக அதை அறிவிப்போம். யார் சிறப்பு அழைப்பாளராக கலந்துக்குவாங்கன்னு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் மாநாட்டுக்கு இருக்கும்போது நிகழ்ச்சி நிரலோட யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத அறிவிப்போம் நிச்சயமாக.
இப்போ இந்த மாநாடு நடந்துருச்சு, வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. இந்த மாநாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரியே பத்து லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க முத்தரையர்கள். அப்போது அதுக்கடுத்து தேர்தல் வரப்போகுது. இந்த இப்போ கேள்விப்பட்ட வரையும் பிப்ரவரியிலேயே நமக்கு தேர்தல் அறிவிப்பு வரதா சொல்லியிருக்காங்க.
ம்
வந் அது வர்றதுக்கு நம்ம ஆயத்தமாகணும்ல தேர்தலில். இப்போ எத்தனை சீட்டை எதிர்பார்க்குறோம்? நம்ம கூட்டணி போய் எத்தனை சீட்டை எதிர்பார்க்குறோம்?
தலைவர் எல்லாத்தையும் முடிவு பண்ணுவார். உயர்நிலை குழுக்கள் குழுக்கள் இருக்குது, பொதுக்குழு, செயற்குழு, இதோட முடிவுகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் இதோட முடிவுகளின் அடிப்படையில் இதை தலைவர் அவர்கள் இறுதி பண்ணுவார்.
தலைவர்
நிச்சயமாக முத்தரையர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முத்த முத்தரையர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டா, ஒரு வெற்றி ஆண்டா இருக்கும்.
தமிழர் தேசத்துலேருந்து சட்டமன்ற உறுப்பினர் போகிறாங்க.
நிச்சயமாக குரல் ஒலிக்கும். தமிழர் தேசத்தின் குரல் சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒலிக்கும்.
இப்போ நம்ம கட்சியில் அமைப்பு ரீதியாக ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த மாநாட்டுக்காக?
சரியான தலைமையை தேர்ந்தெடுத்து சரியான தலைமையின் கீழே இந்த எல்லாருமே இருக்காங்க. இந்த சரியான தலைமையை பயன்படுத்திக்கிட்டு அரசியல் என்பது ஒரு சேவை. அந்த சேவையை மிக நேர்த்தியாக செய்யணும். ஒட்டுமொத்த நாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களத்துக்கு வந்திருக்கோம். அந்த சேவையை செய்யணும்னா அதிகாரம் தேவை. அதிகாரத்தை நோக்கி ஓடணும் அப்படின்னா அதை இயக்கக்கூடிய சரியான தலைமை தேவை. சரியான தலைமையின் கீழே நீங்கள் இருக்கீங்க, அதை பயன்படுத்திக்கங்க. ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளருக்கு நான் சொல்கிறது, நீங்கள் சமூகத்தை நேசித்து வந்திருக்கீங்க, இந்த சமூகத்தை நேசிங்க. இந்த சமூகத்தை ஆத்மார்த்தமாக நேசிக்கக்கூடிய சமநீதி போராளி அவர்களை நேசிங்கன்னு சொல்கிறேன்.
இந்த மாநாடு வெற்றி மாநாடு அமைய வாழ்த்துக்கள்.
நன்றி.